வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி அதிரடியாக உயர்ந்த காரணத்தினால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு காணாத சரிவை நாம் எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 110 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 110ஆகும். 8 கிராம் 880 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 880 ரூபாயா காணப்படுற விலையில மேலும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1,12,000லேருந்து 1,05,000 6,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை அடுத்து நம்ம வந்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் 9,758 காணப்பட்டது. இன்னைக்கு காலை நிலவரப்படி விலை மாற்றம் பூஜ்ஜியமா 9,758 காணப்படல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 78,064 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 78,064 ரூபாயா காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 80,000லேருந்து குறைந்தபட்சமாக 74,500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதே வேலை நம்ம அடுத்து வந்து 22க்கு தங்கத்தோட விலை மாற்றத்தை பற்றி பார்ப்போம். ஒரு கிராம் 8,945 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 8,945 காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,560 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 71,560 ரூபாயா காணப்படுற விலை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரொம்ப அதிகபட்சமாக 73,250 குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 67,590 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இது ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்ததாலையும் அதே போல போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான உச்சத்தை பெற்ற காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து வருகின்ற வாரத்தில் நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகள், அதாவது பிட்காயின் ஆனது அரசு பணம் அதிகமாக அச்சிடுவதில் ஏற்படும் பணவீக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்ற பயன்படுகிறது. இருந்தாலும் பிட்காயின் ஆனது தங்கத்தின் நிகரானது இல்லை என்று பல நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே போல் அவசர காலங்களில் நாம் தங்கத்தை எங்கு இருந்தாலும் எளிதில் பணமாக மாற்ற இயலும். அது பிட்காயின் இல்லை. அதே போல பிட்காயினும் தங்கமும் வெவ்வேறு முதலீடுகள், இதில் வித்தியாசங்கள் உள்ளன என்பதே நிதர்சனமான உண்மை. அதே போல் தங்கமாக இருந்தால் நீங்கள் கையில் எடுத்து செல்ல முடியும். அதே போல் நீங்கள் தங்கத்தை இந்தியாவில் இருந்தாலும் சரி மற்ற நாடுகளில் இருந்தாலும் சரி எளிதாக பணமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பது நிதர்சனமான உண்மை. இதனாலேயே மக்களும் அதிகமாக பணத்தை தங்கத்தை வாங்குகின்றனர். அதே வேளையில் பல்வேறு நாடுகளும் தங்கத்தை அதிகமாக முதலீடு செய்கின்றன. இதுவே முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்கம் விலை விலையேற்றம்.